என்னது நடிகர் vishal இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரா திடீர்னு? அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பத்தி பேசி இருக்காரு, அது பாப்போம். சமீபத்துல ஒரு பேட்டில விருதுகள் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது, அது ஒரு மூடத்தனம், 7 கோடி மக்களின் விருப்பங்களை எவ்வாறு 4 பேர் அடங்கிய குழு முடிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி இருக்காரு. மக்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டீமை தெரிஞ்சுக்கறாங்க. தேசிய விருதையும் சேர்த்துதான் சொல்றேன். மக்களிடம் போய் கேட்டா தான் தெரியும். எனக்கு விருது கிடைச்சா அது தங்கத்தில் இருந்தாலும் அடகு வைத்து பணத்தை அன்னதானம் செய்வேன். அவார்ட் பங்க்ஷனுக்கு நான் பெரும்பாலும் போகிறதுக்கு விரும்ப மாட்டேன். vishal பேசிய இந்த கருத்துக்கு சக நடிகர்களை அவமதிப்பது போல் நெட்டிசன்கள் தங்களுடைய விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. அந்த திடீர் முடிவு என்னன்னு தானே கேட்க வரீங்க. அதாவது நடிகர் vishal தன்னோட 35வது படமா வந்து மகுடம் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல இயக்குனர் ரவி அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த கருத்து வேறுபாடு காரணமாக இந்த படத்தில் இருந்து விலகிட்டாங்க. இப்ப இந்த படத்தை யார் இயக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வேளையில் நடிகர் விஷாலே இயக்குனராக அவதாரம் எடுத்து இந்த படத்தை இயக்க போறாங்க அப்படின்னு இந்த படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியிட்டு இருக்காங்க. படத்துல ஹீரோயினா துஷாரா விஜயன் நடிக்கிறாங்க. அஞ்சலி முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாங்க. பாப்போம் நடிகர் விஷாலின் மகுடம் படம் எப்படி இருக்க போதுன்னு.